வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் நாராயணசுவாமி, உங்கள் கிரீன் வில்லேஜ் சேல்ஸ் பிளாட்ஃபார்ம்ல இருந்து. கிரீன் வில்லேஜுங்கிறது நம்ம கம்பெனி தான், All About Business உடைய ஒரு துணை கம்பெனி. இங்கே நம்ம சிறுதானியம் ப்ளஸ் பாரம்பரிய அரிசி எல்லாமே, பாரம்பரிய அரிசி பல உங்களுக்கு தேவை, வீட்டுக்கு தேவையான அனைத்து இயற்கை முறையில் விளைந்த மளிகை பொருட்கள் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கொட்டாரம் சம்பா. கொட்டாரம் சம்பா அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற மேஜர் திங் வந்து மெமரி பவருங்க. ஆனால் நம்ம தப்பாக சொல்லக்கூடாங்க, நம்ம இருந்த காலத்தில் ஒன்றுமே வெறும் 5 சப்ஜெக்ட் தான் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டஃப் இருக்கு. ஒரு சாதாரண ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் பசங்க கூட பார்த்தீங்கன்னா நிறைய படிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, நிறைய மூளைக்கு வந்து வேலை தர வேண்டியிருக்கு, நிறைய மூளைக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய விஷயமா இருக்கு. இருந்தாலும் அதையும் ஓவர் கம் பண்ணி வராங்க இருக்கிற பசங்க. டு பி ஹானஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னை விட ஒரு 30 இயர்ஸ் கம்மி தான் என்னுடைய டாக்டர். ஆனால் அவங்களுக்கு மொபைலில் இருக்க எல்லா விஷயமும் தெரிய ஆரம்பிக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் நிறைய விஷயங்கள் நான் வந்து ஹெல்ப் கேட்பேன், எல்லாமே செய்வேன். நீங்கள் ட்ரெண்டிங்கான விஷயம் மொத்தமே அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு, தெரிய வாய்ப்பு இல்லை, தெரியுது. ஆனாலும் அவங்க மெமரி கொஞ்சம் கம்மியாகுதுங்க, அதாவது படிப்பு சமயத்தில். அதனால அந்த மெமரி மூளை வளர்ச்சிக்கும் மூளை ஆரோக்கியத்துக்கும் உதவுதான் இந்த கொட்டாரம் சம்பா. இதுல இருக்கிற ஒரு வேதிப்பொருள் மூளையுடைய வளர்ச்சிக்கு நல்லதுங்க. அதாவது ஏற்கனவே ஒமேகா 3 மாதிரி இருக்கும், ஆனால் பட் வந்து ஒமேகா 3 கிடையாது, அது வந்து மீன் கொழுப்புல தான் இருக்கும். அது மாதிரி ஒரு மூளையை வலுப்படுத்தக்கூடிய, பலப்படுத்தக்கூடிய, சக்தி ஏற்றக்கூடிய ஒரு சத்து இந்த கொட்டாரம் சம்பால இருக்குங்க. இதையும் வாங்கி உங்க குழந்தைங்களுக்கு வந்து இட்லி தோசையாவோ இல்லை கஞ்சாவோ இல்லை ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பாடாக சாப்பிட மாட்டாங்க, குண்டா இருக்கும், வேறு கலராக இருக்கும், இல்லை கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் மெல்றதுக்கு, அதான் சாப்பிட மாட்டாங்க. ஒரு கஞ்சியாவோ இல்லை புட்டாவோ இல்லை வந்து இட்லி தோசையாவோ கொடுத்து பாருங்க. தயவு செஞ்சு இதை வந்து நீங்களா வாங்கி நீங்களே வீட்டில் செஞ்சு கொடுங்க. பேக்கெட்டில் விற்கிறது ரெடிமேட் வாங்கி வாங்கி தராதீங்க. ஏன்னா அது பலவித கொஞ்சம் நாள், ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சாலோ இல்லை வச்சிருந்தாலோ சீக்கிரம் வந்து புழு வர ஆரம்பிச்சிடும். சின்ன பசங்க அரிசினா நீங்கள் வந்து ஜஸ்ட் வெயில காய வச்சா ஓகே ஆகிடும். ஆனால் ஏற்கனவே அரைச்சி வச்ச மாலை ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ரெண்டாவது அது எந்த தன்மையில எந்த குவாலிட்டி அரைச்சாலும் தெரியாது. அதனால தயவுக்கு வந்து நல்லது தரேன்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது ஒரு கஷ்டத்தை நம்ம குழந்தைக்கு கொடுத்துட போகிறோம். ஸோ அரிசியாக வாங்கி அதை நீங்களே சமைச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து ஆரோக்கியத்தை காப்பாற்றுங்க. ஏன்னா நம் உணவு நம் பெருமை. இந்த அரிசி வேணுன்ற பட்சத்தில் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. ஈவன் ஆஃப் கேஜி கூட உங்களுக்கு கொரியர் அனுப்பி வைக்கப்படும். அதை வாங்குங்க, சமைச்சு பாருங்க, யூஸ் பண்ணி பாருங்க. நல்லா இருந்து நான் சொல்ற பயன் அதை இருந்தால் திரும்பி ரீ ஆர்டர் பண்ணுங்க. இல்லைனாலும் நோ கேரண்டியே தரேன். இதுக்கு முன்னுக்கு வர வீடியோக்கு கேரண்டி தரேங்க. சப்போஸ் வாங்குறீங்க, 100 கிராம்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை சார் நல்லாவே இல்லை, இல்லை டேஸ்டாகவே இல்லை, இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி அது பலன் எதுவும் கிடைக்க மாட்டேதுன்னா அப்படியே வந்து அதை பின்னடிச்சு அதில் இருக்கிற அட்ரஸுக்கு ரிட்டர்ன் அனுப்புங்க. உங்களுடைய பணம் உங்களுக்கு முழுமையாக திருப்பி தரப்படும். 100% மணி பேக் கேரண்டி எங்கள் ரைஸ் இருக்கு. ஏன் நான் இதை சொல்றேன்னா எனக்கு தெரியும் என் அரிசியை பற்றி.
இதை வந்து கண்டிப்பாக செய்ய ஒரு முறை ரெண்டு முறை யூஸ் பண்ணி பாருங்க. இல்லை அட்லீஸ்ட் ஆஃப் பேக்கெட் யூஸ் பண்ணி பாருங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு இல்லை சார் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பெனிஃபிட் அது இல்லை, ஜஸ்ட் லைக் that தான் இருக்குன்னு சொன்னீங்கன்னா தாராளமாக அந்த பொருளை நீங்கள் திருப்பி அனுப்பலாம். நாங்கள் பெற்றுக்கொண்டு உங்களுடைய அமௌண்ட்டை ஃபுல் அமௌண்ட் நீங்கள் கட்டின மொத்த அமௌண்ட்டை ஜிபே பண்ணிடுவோம். உங்களுக்கு தேவைக்கு ஆஃப் கேஜ் தேவையான கால் பண்ணுங்கள். என்னுடைய WhatsApp number plus voice call number 9366787999. நன்றி.